வாழ்க வளமுடன். கர்மத்தை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதின் தொடர்ச்சியாக மேலும் சில விளக்கங்கள். உலகியல் வாழ்வில் குடும்பம், அலுவலகம், தொழில் இவற்றை முன்வைத்து செய்யும் கர்மம், அதாவது கடமையில் பலனை எதிர்பார்ப்பது இயல்பு. ஆன்மீக சாதனைகளான அகத்தவம், ஆராய்ச்சி போன்றவற்றால் மனம் பக்குவப்பட்டால் அந்த எதிர்பார்ப்பையும் கடந்து விடலாம். அடுத்து சமுதாய கடமை, உலகுக்கு ஆற்றும் கடமை, இதை கொஞ்சம் சிந்திக்கிறோம். உலக மக்களுடைய பல்வேறு துன்பங்கள்ல இருந்து அவங்க விடுபடவும், நாட்டுக்கும் நாடுகளிடையே அமைதி நிலவவும் பல ஞானிகளும் தலைவர்களும் கடமையாற்றி உள்ளனர், இன்றும் கடமையாற்றி வருகிறார்கள். ஸோ அவர்கள் தங்கள் செய்யும் எந்த கர்மத்துக்கும், அதாவது கடமைக்கும் எதையும் எதிர்பார்ப்பது இல்லை. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற பெரு நோக்கில்தான் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி கர்மம் செய்கிறார்கள். அதை நிஷ்காமிய கர்மம் என்றும் சொல்கிறாங்க. நிஷ்காமிய கர்மம் அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கு 4 அர்த்தம் இருக்குது. அதாவது எந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் விவேக புத்தியுடன் செயல்படுறது முதல் கருத்து. விவேக புத்தி அப்படின்னாக்கா அறிவுபூர்வமாக சிந்தித்து செய்கிறது. அடுத்து செயலை செய்யும் பொழுது யக்ஞ புத்தியுடன் செய்வது. யக்ஞம் அப்படின்னாக்கா அந்த செயலை அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்கிறது. அந்த செயலுக்கு பலன் கிடைக்கும்போது அதை பிரசாத புத்தியாக ஏற்றுக்கொள்வது, இறைவன் அளிக்கும் பரிசாக அதை ஏற்றுக்கொள்வது. அந்த செயலுடைய பலனை அனுபவிக்கும்போது தர்ம புத்தியாக அதை மாற்றுவது. இதை செய்கிறது, இந்த கர்மத்தை செய்வது என்னுடைய கடமை, என் தர்மம் அப்படின்னு செய்து அதில் கிடைக்கக்கூடிய அந்த பலனை இறைவனுக்கே, இறைக்கே சமர்ப்பிப்பது. இறைதான் கர்த்தா, நான் கருவி அப்படின்னு பயன் கருதாமல் செய்கிறது. அதை பயன் கருதா பணி அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு விடுதலைக்கு கடமை செய்த தலைவர்களும் ஆன்ம விடுதலைக்கு ஏற்கனவே கடமையாற்றிய அருளாளர்கள் முதல் இன்றைய நமது அருள் தந்தை போன்ற ஞானிகள் வரை அனைவர் செய்த கடமைகளை, கர்மங்களை கடமைகள் என்று